Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம ஜோதிர்லிங்கங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்தியா முழுக்க 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது. ஜோதிர்லிங்கம் எங்கே இருக்குது, அது உருவான வரலாறு, இதை நம்ம புராணத்துடன் தொடர்பு படுத்தி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது 12வது ஜோதிர்லிங்கம், குஸ்மேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, கிருஷேஸ்வர் ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கம். தேவகிரி அப்படின்னு ஒரு மலை, அந்த தேவகிரி மலை மிகவும் அற்புதமான மலை, அழகு கொஞ்சம் மலை அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. அந்த தேவகிரி மலையின் அருகில் ஒரு ஊர்ல ஒருத்தர் வசித்து வர்றார். ஒரு அந்தணர், சிவபக்தர். அவருடைய மனைவியின் பெயர் சுதேகா. இவங்க ரெண்டு பேரும் தினமும் நித்திய பூஜைகளை நித்திய முறைப்படி, கர்ம முறைப்படி, ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றி தவம் செய்யறவங்க. நிறைய பூஜைகள் செய்தாலும் இறைவன் அவர்களுக்கு அவர்களுடன் இருப்பதை காட்டி கொண்டிருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லை அப்படின்றத சுதேகாவின் கணவர் சுதர்மா உணர்றாரு. சுதர்மா சொல்றாரு தன்னுடைய மனைவி கிட்ட, குழந்தை இல்லை, நம்ம கவலைப்பட வேண்டாம், நமக்கு இந்த பிறவியில் இறைவனை பூஜிக்கிறது தான் வேலையாக கொடுத்துருக்கிறதுனால நாம குழந்தை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவருடைய தர்ம பத்தினியால இருக்க முடியல. குழந்தை வேண்டும் அப்படின்னு அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. ரொம்ப விரும்புறது மட்டும் இல்லாமல் அவருடைய தங்கையை தன்னுடைய கணவருக்கு இரண்டாவதாக திருமணம் செய்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அப்போ சுதர்மா சொல்றாரு, வேண்டாம், இன்னைக்கு உனக்கு தங்கச்சி மேலே இருக்கிற அன்பின் காரணமாக நீ என்ன இரண்டாவது திருமணம் செய்து வைக்கிறேன்னு சொல்ற, ஆனால் இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு பொறாமை வந்துடும், ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா உனக்கு பொறாமை குணம் வரும் அப்படின்னும் பொழுது சுதேகா ஒத்துக்கல. இல்லை, என்ன இருந்தாலும் அவள் என்னுடைய தங்கை தான், எனக்கு பொறாமை குணம் வராது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவருக்கு தன் தங்கையை இரண்டாவதாக திருமணம் செய்து வைக்கிறாங்க. தங்கையின் பெயர் குஸ்மா அப்படின்னு அவங்க பெயர். அவர்களும் தீவிர சிவபக்தை. அவங்க எப்படி பூஜை பண்ணுவாங்க அப்படின்னா, தினமும் 108 சிவலிங்கங்களை பிடித்து பூஜை முடித்த பிறகு அது தண்ணியில கரைச்சிடுறதை இவங்க அப்படியே ஒரு பழக்கமாவே வச்சுட்டு இருக்காங்க. அப்போ திருமணத்திற்கு பிறகும் அதே மாதிரி தினமும் ஒரு 101 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தண்ணியில விட்டுறாங்க. இவர்கள் தண்ணியில விட்ட லிங்கம் லட்சக்கணக்கான லிங்கமா ஆயிருச்சு. அப்ப இவர்களுக்கு ஒரு குழந்தையும் இறைவனின் கருணையின் பேரில் இவர்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறார். மகனுக்கும் உரிய வயதாகும் போது திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் செய்து வைத்து வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளும் மிகுந்த சிவ பக்தையாக இருக்கிறாங்க. சந்தோஷமாக போயிட்டு இருக்கிற இந்த குடும்பத்துல அவர் குஸ்மாவின் அக்கா முதல் மனைவி சுதர்மாவின் முதல் மனைவிக்கு மிகுந்த பொறாமை பையன் மேலே. அப்போ என்ன செய்யறதுன்னே அவங்களுக்கு தெரியல. ஒரு நாள் பொறாமையின் உச்சகட்டத்தில் துண்டு துண்டாக வெட்டிடுறாங்க. அவன் படுக்கையில் தூங்கிட்டு இருக்கும் பொழுதே தன்னுடைய தங்கையின் மகனை துண்டு துண்டாக வெட்டி எந்த நீரில் எந்த குளத்தில் சிவலிங்கங்களை விசர்ஜனம் செய்கிறாங்களோ தங்கை, அதே இடத்துல தன்னுடைய மகனின் உடலை போட்டுடுறாங்க. மருமகள் வந்து கணவனை காணோம் அப்படின்னு தேடி பார்க்கும் பொழுது அவர் படுத்திருந்த இடத்துல ரத்த துளிகளையும் சில மாமிச துண்டுகளையும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயந்து அவங்க மாமியார்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க சிவ பூஜையில் இருக்காங்க. சுதர்மாவும் சுதேகாவும் சிவ பூஜையில் இருக்காங்க. இவ என்ன சொன்னாலும் மருமகள் மகனை காணோம் அப்படின்னு சொல்கிறத அவங்க எது பெருசாகவே எடுத்துக்கல. அவர்கள் அவர்களுடைய நித்திய பூஜையில் ரொம்ப கருத்தாக அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எந்த மன மாற்றமும் அவர்களுக்குள் வரவில்லை. பூஜை முடிக்கிறதுல தான் அவங்க ரொம்ப கருத்தா இருக்கிறாங்க. இரண்டு பேரும் கணவனும் மனைவியும் பூஜை முடித்த பிறகு என்னன்னு கேட்கும் பொழுது அப்பையும் அவர்களுடைய மனம் எந்த சலனமும் படகலை. இறைவன் கொடுத்த குழந்தை, அதை காப்பாத்துறதும் இறைவனுடையது, நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு பூஜை செய்த 101 லிங்கங்களை எடுத்துன்னு போய் தண்ணியில் கரைக்கிறதுக்காக போகிறாங்க. தண்ணியில் கரைச்சிட்டு இறைவனை வணங்கிட்டு பார்த்தா அவங்க பையன் அங்கே நின்றுட்டுருக்காரு. பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் அப்பவும் அவர்களுடைய மனதில் எந்த மாற்றமும் இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இறைவன் ஜோதி ரூபமாக அந்த இடத்துல காட்சி தர்றாரு. அப்போ கேட்குறாரு குஸ்மா கிட்ட, நீ இவ்வளவு சிவபக்தியாக இருக்கிற, ஆனால் உன்னுடைய மகனை கொன்னது உன்னுடைய சகோதரி தான், அவள் தண்டிக்கப்பட வேண்டியவள், இரு அவளை நான் தண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ குஸ்மா சொல்லுவாங்க, இல்லை, உங்களை கண்ட மாத்திரத்திலேயே யார் ஒருவர் என்ன தவறு செய்திருந்தாலும் அவருடைய பாவங்கள் தீயில் இட்ட பஞ்சு போல இல்லாமல் போயிடும், அதனால் அவர்களை நீங்கள் மன்னிக்கத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதில் மகிழ்ந்த சிவபெருமான் சொல்றாரு, நீ ரொம்ப நல்ல மனது உடையவள், நீ மீண்டும் ஒரு வரம் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க மீண்டும் ஒரு வரமா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த உலக மக்களுக்காக நீங்க இந்த ஜோதிர் ரூபமாக எனக்கு காட்சி கொடுத்த நீங்கள் இங்கேயே ஒரு லிங்கத்தில் என்றென்றைக்கும் இருந்து உங்களை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவர்களுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. குஸ்மாவின் கோரிக்கையை ஏற்ற இறைவன் அவளுடைய பெயரையே தாங்கி குஸ்மேஸ்வரர் அப்படின்ற பேர்ல இன்றைக்கும் பக்தர்களின் எப்பேற்பட்ட கோரிக்கைகளையும் நிறைவேற்றி போகத்தையும் முக்தியையும் தந்து கொண்டு நம்மை அனுகிரகித்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய 12வது ஜோதிர்லிங்கம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத் பக்கத்தில் இருக்கு. மிக அற்புதமான ஜோதிர்லிங்கம். வேலைப்பாடுகள் ரொம்ப அற்புதமானது. இங்கே சிவபெருமானுக்கு மட்டும் இல்லாமல் விஷ்ணுவுக்கும் அன்னை துர்கைக்கும் விநாயகருக்கும் தனித்தனி சிலைகள் உண்டு. நாம வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, நாம வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு 12 ஜோதிர்லிங்கங்களையும் தரிசனம் செய்வது அப்படின்றது மனித பிறவி எடுத்த நம் அனைவரின் ஒவ்வொருவரின் கடமை. என ஒவ்வொரு ஜோதிர்லிங்கத்திலையும் இறைவன் ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்து அங்கேயே சிவலிங்கத்தில் ஜோதி ரூபமாக என்றென்றைக்கும் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி தான் 12 ஜோதிர்லிங்கங்களும் இருக்கு. எங்கெங்கேயோ தேடாமல் இறைவன் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய 12 ஜோதிர்லிங்கங்களையும் வாழ்வில் ஒரு முறையாவது தரிசனம் செய்து வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த ஜோதிர்லிங்கம் 12வது ஜோதிர்லிங்கத்தை நாம தரிசனம் செய்யும் பொழுது இறைவன் அவரால் திருவாய் மலர்ந்தருள் இருக்கிறார். என்னன்னு, போகத்தை தர அப்படின்னு சொல்லி. போகம் அப்படின்னாலே நாம இந்த பூமியில் வாழ்வதற்கு தேவையான அனைத்தும், அது பணமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான போகத்தை நான் அருளுவேன் அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்காரு. இன்னொன்று மனம். நம்மளுடைய மனம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனம் கலங்காமல் இருப்பதற்கு உதாரணமாக இருந்தவங்க குஸ்மா அப்படின்றவங்க இல்லையா? அவருடைய பக்தியை மெச்சு தான் இறைவன் காட்சி தராரு. நம்முடைய மனமும் தேவையில்லாமல் அலைபாயாமல் இருப்பதற்கு, இறை சிந்தனையுடன் என்றென்றும் இருப்பதற்கு இந்த ஜோதிர்லிங்கத்தை தரிசிப்பது மிகவும் அவசியம். ஏன்னா தியான மார்க்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, என்னுடைய மனசு அலைப்பாயுது, நான் ரொம்ப நேரம் தியானம் பண்ணுறேன், ஆனால் அதில் சில நிமிடங்கள் கூட என்னால் மனம் ஒன்ற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கான அற்புதமான திருக்கோயில் தான் 12வது ஜோதிர்லிங்கம். நாம் எந்த வேலை செய்தாலும் மனம் ஒன்றி செய்ய வேண்டும். ஏன்னா அப்போதான் நம்மளுக்கு அதில் வெற்றி கிடைக்கும் இல்லையா? எந்த வேலை செய்தாலும் நம்மளுடைய மனம் அதில் வசப்பட வேண்டும். நம்முடைய மனதை நம் வசமே வைத்துக் கொள்வதற்கும் இறை சிந்தனையுடன் எப்பொழுதும் இருப்பதற்கும் மிக அற்புதமான திருக்கோயில் 12வது ஜோதிர்லிங்கம். இன்னொன்று பாருங்க, தீயது யார் செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை உண்டுன்னு இறைவன் சொல்றாரு. சிவபெருமான் சொல்றாரு, தீயது யார் செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. ஆனாலும் குஸ்மா அப்படின்ற ஒரு பக்தை இறை இறைவனிடம் சொல்றாங்க, தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனால் தவறு செய்தவர்கள் செய்கிறார்களே என்று நாமும் தவறு செய்யக்கூடாது அப்படின்னு இறைவன் கிட்ட அவங்க சொல்றாங்க. அப்ப யார் தவறு செய்தாலும் நான் மீண்டும் அவங்களுக்கு பழி வாங்குவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அனைவரையும் மன்னிக்கக்கூடிய, அனைவரிடமும் அன்பு செலுத்தக்கூடிய பக்குவம் நமக்கு வர வேண்டும் என்றாலும் நாம் தரிசனம் செய்ய வேண்டிய அற்புதமான ஜோதிர்லிங்கம் 12வது ஜோதிர்லிங்கம் அவுரங்காபாத் அருகில் உள்ள குஸ்மேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு இல்லையா? ஏன்னா சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன், தென்னாட்டவர்க்கு சிவனே இறைவன். அப்போ நம்முடைய சிவன் மார்க்கத்தில் இருப்பவர்கள், சைவ நெறியை பின்பற்றுபவர்கள் 12 ஜோதிர்லிங்கங்களையும் தரிசனம் செய்து இந்த உலகத்திற்கு தேவையான போகத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அடுத்த உலகத்திற்கு தேவையான முக்தியையும் பெற்று வாழ்வில் பல்லாண்டு காலம் வாழ அனைத்து குருமார்களையும் வணங்குகிறோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.